காலையிலே சூரியன் நல்லா வெயில் அடிக்கிறாரு. மக்களே, ஒரு வழியாக சேலம் கிட்ட வந்தாச்சு. மக்களே, அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்களேன், மலை எவ்வளோ உயரத்துக்கு நல்லா பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க. காலையில் டைமில் லைட்டாக அந்த பனியோடு அந்த மலைகளை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. பல கோடிக்கு சீட்டு கட்டு வாங்கினவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ எத்தனை லட்சம் வந்துச்சு சீட்டில். Good morning guys, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யில் லோடு ஏற்றிக்கிட்டு கேரளாவில் போயிட்டு லோடு இறக்கிட்டு ரிட்டர்ன் Chennai க்கு வந்து எம்டி போயிட்டுருக்கேன். நைட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டுக்கு முன்னாடியே சித்தோடுன்றதுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடியே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருந்தது. அங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஆகுது. சரி, இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. ரிட்டர்ன் வந்து Chennai க்கு வந்து எம்டியாக தான் போயிட்டுருக்கேன், லோடு எதுவும் ஏற்றலை. சரி வாங்க, இங்கேருந்து கிளம்பலாம். இப்போதான் வானம் லைட்டாக செவ்வானமாக மாறுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும். விடிஞ்சிரும் இல்லை, வெளிச்சம் வந்துடும். நேராக பார்த்தீங்கன்னா இதோட சங்ககிரி, சேலம், அப்படியே கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் அப்படி போய் தான் போக போகிறோம். அப்படியே போய் போகலாம் வாங்க. நல்லாவே வெளிச்சம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா போகிறோம், கோயம்புத்தூர் எல்லா இடத்துக்கும் சுத் போயிட்டு போயிட்டு வரோம். ஆனால் அந்த அந்த ஊரோட நல்லது எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் அந்த இடத்துக்கெல்லாம் வந்து நம்மளால போகவே முடியல. இந்த இடம் போனால் சூப்பராக இருக்கும், அந்த இடம் போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து எங்களால் போகவே முடியல. வேலை அந்த மாதிரி இருக்குது. லோடு இறக்குறோம், ரிட்டர்ன் போகிறோன்ற மாரி தான் இருக்குது. லோடை ஏற்றுறோம், அப்படி தான் இருக்குது. ஒரு நல்ல நல்ல ஊருக்கெல்லாம் இப்போ டூருக்குன்னே இப்போ நிறையா பேர் போவாங்க. டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா போவாங்க, இல்லை கோயம்புத்தூர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கே வேணால் போவாங்க. ஆனால் அந்த மாதிரி இடத்துல நாங்கள் போயிட்டு தான் வரோம். இருந்தாலும் எதையுமே சுற்றி பார்க்கவும் முடியல, எதுக்குமே வழியும் இல்லை.
டோல்கேட்டில் டீ கடை இருக்குது, டீயை போடுவோம். காஃபி குடிச்சிட்டு வந்துட்டேன், டீ இல்லைன்ட்டாங்க, காஃபி குடிச்சாச்சு. தண்ணி நிறையா தான் போகுது. காலையிலே சூரியன் நல்லா வெயில் அடிக்கிறாரு. மக்களே, ஒரு வழியாக சேலம் கிட்ட வந்தாச்சு. சேலம் இன்னும் பதினாலு கிலோமீட்டர் இருக்குது. Chennai இன்னும் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு கீழே போகணும். திருச்செங்கோடு போகிறதுக்கு நம்ம அதோட பிரிட்ஜு மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க, அந்த மலைக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இந்த சைடு ஒரு பெரிய கோபுரம், அந்த சைடு சின்ன சின்ன கோபுரம் நிறையா இருக்குது. என்ன கோயிலுன்னு தெரில, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சிவன் கோயிலா? ஆமாம், லிங்கம் தான் நிறையா இருக்குது, சிவன் கோயில்.
இது என்னது, காலேஜா யூனிவர்சிட்டி இல்லையே, என்னன்னு சரியா தெரியல. ஏ சேலம் ரவுண்டானா லெஃப்டில் போனால் சேலம் சிட்டி, நேராக போகணும் நம்ம. ரைட்டில் போனால் கோயம்புத்தூர், அப்படியே போய்க்கலாம். மக்களை அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்களேன், மலை எவ்வளோ உயரத்துக்கு நல்லா பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க மலையெல்லாம். நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம். ரைட்டில் போனால் கன்னியாகுமரி, மதுரை, நாமக்கல் இந்த ரோடு இது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். இந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் டைமில் லைட்டாக அந்த பனியோடு அந்த மலைகளை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துக்கும் ஆத்தூருக்கும் நடுவில் இருக்க டோல்கேட்டு முன்னாடி இருக்கேன். டிஃபன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு தள்ளுவண்டி கடையில் நிப்பாட்டிருக்காங்க. போயிட்டு டிஃபன் சாப்பிடுவோம். பல கோடிக்கு சீட்டு கட்டு வாங்கினவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ எத்தனை லட்சம் வந்துச்சு சீட்டில்?
சாப்பிட்றாம எடுத்து கிடப்பதை
சீட்டு கட்டு வாங்கினல.
தயிர் இருக்கு கண்ணு, தயிர், தக்காளி, லெமன், சாம்பார்.
இல்லை டிஃபன் கிடையாது, வெரைட்டி ரைஸ் தான் இருக்குது. அதனால் நம்ம கூழ் குடிக்க போகிறோம்.
இங்கே தண்ணியை நினைச்சு எடுத்துட்டு வாங்க. நினைச்சு பையில வேணுங்கிறது மட்டும் எடுத்துட்டு வாங்க.
நாம்.
கிரேட்ல பாருங்க, உங்க உன்ற அந்த இது படிக்கடியில.
காய்ஸ் போயிட்டு காலையில் டிஃபனு டிஃபன் இல்லை, கூழ் இருந்தது, கம்மங்கூழ். கூழ் ஒரு சொம்பு அடிச்சுட்டு அப்படியே இது சாம்பார் சாதம் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன் மத்தியானத்துக்கு. இதான் சிம்பிளான சாப்பாடு முடிச்சாச்சு. கூழ் காலையிலே நல்லதான், அதனால் போனேன் டிஃபன் கிடைக்கல, அதனால் கூழ் குடிச்சிட்டு வந்துட்டேன். நல்ல ஒர்க் முடிஞ்சிச்சு, வாங்க கிளம்பலாம். ஐஸ் முருகர் சிலை ஒன்று இப்போ ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள், சேலத்தில் புதுசாக கட்டினாங்க இல்லையா? இங்கேருந்து தெரியுதான்னு தெரில, இருந்தாலும் காட்டுறேன் பாருங்கள். ஸ்லோ பண்ணிப்போம் லைட்டாக.
சிலையே இங்கேருந்து தெரியல, தெரியுது ஆனால் கொஞ்சம் மரம் மரமாக மறைச்சிக்கிச்சு. கைஸ் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டைக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். சுத்தமாக முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. வெயில் வேறு பயங்கரமாக கொளுத்துது. அதனால் அப்படியே ரோடு ஓரத்துலேயே சர்வீஸ் ரோட்டில் ஓரம் கட்டி நிப்பாட்டிருக்கேன். சரி ஓகே, கொஞ்ச நேரம் வண்டியை ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.